அப்படின்னா அந்த ஆயிரம் பேருக்கு உதவி பண்றதை என்னால ப்ரொஜெக்ட் பண்ண முடியல ப்ரொஜெக்ஷன் எனக்கு தெரியாது நான் அடுத்த ஆயிரம் பேரை நோக்கி போயிட்டே இருப்பேன் ஆனா இவர் ஒருத்தருக்கு பண்ணா கூட அது ஒரு லட்சம் பேருக்கு ப்ரொஜெக்ஷன் பண்ண முடியுது அந்த ஒரு லட்சம் பேரில் ஒரு நூறு பேராவது சோஷியல் சர்வீஸ் குள்ள இன்வால்வ் பண்ண உடம்பு முடியுதுனா விழிப்புணர்வுகளை உருவாக்குறாங்கன்னு நினைக்கிறேன் இந்த டைம்ல நீங்க இடது கை என்ன வலது கை என்ன எல்லா கைக்குமே தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை ஆனா ஏதோ ஒரு கையில இதை பார்க்கக்கூடிய ஏதோ ஒரு மனுஷன் நானும் இந்த மாதிரி ஒன்று பண்ணலாம் செய்யறது இல்லாம அவங்க நல்லபடியா வந்து அவங்க அடுத்த லெவலுக்கு போய் அவங்களா ஜெயிச்சு அவங்களே அவங்கள பாத்துக்கிற வரைக்கும் அவங்களோட அதுவும் நிறைய வித்தியாசம் ஆனா அதையே பிசினஸ் மாத்திட்டீங்கன்னா அதாவது இன்னொருத்தர் வறுமையில் இருக்கக்கூடியதை உங்களுடைய மிகப்பெரிய ஒரு உங்களுடைய ரீச்சபிலிட்டிக்காகவும் உங்களுக்கான வாழ்க்கைக்காகவும் மாத்திட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம் அது ரொம்ப பெரிய இருக்கும் கே பாலா அவர்கள் கூட இன்னைக்கு ரொம்ப நிறைய விஷயங்கள் பண்றாரு என்ன தெரியுமா அவரை தவறாக பயன்படுத்தக்கூடியவர்கள் நிறைய பண்ணிட்டாங்க இப்ப அவர் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன தெரியுமா அவர் வாங்கி வச்ச ஆம்புலன்ஸ் எதுவுமே ஓடல ட்ரீட்மெண்ட் வாங்குற மாதிரி சொல்ல அழுதுற மாதிரி ரெண்டு வார்த்தை பேசி கண்ணில் ஃபுல்லாக கண்ணீர் வரணும் உடனே நான் உதவி உடனே என்னை கட்டி பிடிச்சி நீ வந்து நான் தான் ஹீரோன்னு நீ காட்டணும் அப்படி பண்ணுறது தான் உனக்கு பத்து லட்சம் நான் பதினஞ்சு லட்ச ரூபா நான் தரேன் ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம் இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள் சார் வணக்கம் சார் வணக்கம் சார் கே பி பாலா வந்து இப்போ காந்தி கண்ணாடி படம் நடிச்சு இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு ஆனா இவர் மேல நிறைய விமர்சனங்கள் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு சார் இவர் நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு நம்மளால சோசியல் மீடியால பார்க்க முடியுது பட் இப்ப என்னன்னா இவரு பத்து இவருக்கு வந்தா அதுல ஒரு பங்கு தான் இவர் செலவு பண்றாரு இவர் ஒரு பெரிய நடிகர் இவர் யாரும் நம்பாதீங்கன்னு சிலர் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இவர் உண்மையாவே மக்களுக்கு நல்லது பண்றாரா நல்லது பண்றாரா இல்ல நடிக்கிறாரா அப்படின்றது எது சார் உண்மை ஒரு நடிகரா இருக்கணும்னு சொல்றீங்க அப்புறம் பெரிய நடிகர்னு சொல்றீங்க அப்புறம் சரி வராதுன்னா இது நீங்க பார்க்கிறவங்களுடைய கண்ணோட்டத்தை பொறுத்தது முதல் விஷயம் என்னன்னா நீங்க தெரிஞ்சுக்கணும் இங்க ரெண்டு சமூக பணி அப்படின்றது அது ஒரு பெரிய கடல் மாதிரி அது அந்த சமூக பணியில யார் வேணாலும் வரலாம் யார் வேணாலும் சேவை செய்யலாம் யார் வேணாலும் உதவலாம் அது எல்லாருக்குமான பொதுவான ஒரு தளம் ஆனா அதை சரிவர செய்யறதுன்றது வந்து சமூக அக்கறையாளர்களும் சமூக ஆர்வலர்களும் ஒரு ஒரு தொண்டு நிறுவனம் வச்சு நடத்தவங்களோட கடமை மாதிரி இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு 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 இடம் வைக்கிறோம் ஒரு உணவுகள் கொடுக்குறோம்னு வச்சுப்போமே ஒரு உணவு கொடுக்கறோம் அப்படின்னா வரும் சாப்பாடு ஒரு நாலு பேருக்கு ஒரு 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 பெரிய ஒரு இது ஒரு டேபிள் மாதிரி போட்டு ஒரு அண்டா ஃபுல்லாக ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து தட்டை எடுத்து வந்து கொடுத்து வரவங்களாம் சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்து அது யார் வேணாலும் பண்றது பணம் இருக்கிறவங்க சமைக்க முடியிறவங்க பண்ணுறது இதே ஒரு உண்மையிலேயே சோஷியல்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் அல்லது ஒரு தொண்டு நிறுவனமாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவங்க அப்படி தரமாட்டாங்க அந்த ஐம்பது சாப்பாடை வீட்டில் வச்சே பேக் பண்ணிடுவாங்க பேக் பண்ணிட்டு அதே சாப்பாடை ரோட்டில் போகிற எல்லாருக்கும் கொடுக்காம நடந்தே வர முடியாத வயதானவர்களுக்கும் ஏழைகளுக்கும் தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் தேடி தேடி போய் கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க இது ஒரு அரை மணி நேரத்தில் சாப்பாடு கலையாதுனா அது மூணு மணி நேரம் ஆனாலும் தேடி கண்டுபிடிச்சி கொடுக்க முடியாது ரெண்டாவது கொடுத்த சாப்பாட்டோட அந்த கவர் இருக்கு இல்லையா அந்த பைகள் இருக்குல்ல அந்த குப்பைகளும் அவங்களே கட்டிடுவாங்க இதுதான் சேவைகளுக்கும் பொழுதுபோக்குகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமாக பார்க்குறோம் ஆனால் இனிஷியலாக உள்ளே வரக்கூடிய எல்லாருமே இந்த ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சர்க வர முடியாது யாருமே வர முடியாது ஏன்னா என்னோட மன சந்தோஷத்திற்காக எனக்கு பிடிச்சது செய்யணும்னு நான் செய்யும் போது அது வேண்டாம் நாங்களும் எதிர்பார்க்கறது அதுதான் ஏதோ ஒரு வகையில் இப்ப நீங்க ஒரு வழியில வரீங்க நான் ஒரு வழியில வரேன் இன்னொருத்தர் ஒரு வழியில வராரு மூணு பேரும் ஒவ்வொரு வழியில பண்ணாலும் எண்ட் ஆஃப் த டே அங்க இருக்கவங்களுக்கு தான் பெனிஃபிட் ஆகி போய் சேரணும்னா இது அவங்களுக்கு சேர்ந்தா போதும் அப்படின்னு நினைக்கிற எண்ணம் எங்களுக்கு ஆகட்டும் அப்ப எதனாலதான் எங்களுக்கான மீடியா வெளிச்சங்களும் இதுவும் வந்து ஒரு இடத்துல கிடைக்கவே கிடைக்காது அது ஒரு ப்ராக்ரஸ் இருக்கவே இருக்காது ஆனா எங்களால பண்ண முடியாத ஒண்ணுத்தை இன்னொருத்தரா பண்ண முடியுது இப்ப நான் ஆயிரம் பேருக்கு உதவி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த ஆயிரம் பேருக்கு உதவி பண்றதை என்னால ப்ரொஜெக்ட் பண்ண முடியல ப்ரொஜெக்சன் எனக்கு தெரியாது நான் அடுத்த ஆயிரம் பேரை நோக்கி போயிட்டே இருப்பேன் ஆனா இவர் ஒருத்தருக்கு பண்ணா கூட அது ஒரு லட்சம் பேருக்கு ப்ரொஜெக்ஷனும் பண்ண முடியுது அந்த ஒரு லட்சம் பேர்ல ஒரு நூறு பேராஜ் சோசியல் சர்வீஸ்குள்ள இன்வால்வ் பண்ண உட முடியுதுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான் நான் நினைக்கிறேன் நீங்க சொல்ற மாதிரியே இப்ப நீங்க ஆயிரம் பேருக்கு பண்றீங்க ஆனா அது யாருக்கும் தெரியுது கிடையாது பட் இங்க இவர் ஒருத்தருக்கு தான் பண்றாரு ஆனா அது ஊருக்கே தெரியுது எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார் ரொம்ப நாளாவே இருக்கு அது என்னன்னா உதவி பண்றவங்க ஒரு இது கூட சொல்லுவாங்களே சார் இடது கைக்கு தெரிகிறது வலது கைக்கு தெரிய கூடாது அப்படின்னு அந்த மாதிரி ஹெல்ப் பண்றது அதுதான் அந்த பழமொழி அப்படின்ற மாதிரி உதவி பண்ணா அது தெரியாம பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க பட் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா பாலா உட்பட எல்லாமே வெட்ட வெளிச்சமா பண்றாங்க சார் லாரன்ஸ் மாஸ்டரா இருக்கட்டும் பாலாவா இருக்கட்டும் ஆனா எல்லாருமே இவங்களை மெச்சுறாங்க சின்ன நடிகர் இவ்வளவு ஹெல்ப் பண்றாரு பாத்தீங்களா நீங்களா என்ன பண்ணீங்க அப்படின்ற மாதிரி இது எப்படி பாக்குறீங்க நீங்க நீங்க கேட்ட கேள்வி சரியான கேள்விதான் அதாவது பொதுவாகவே சமூக பயணம்ன்றது அதாவது உதவிகள்னு ஒண்ணு இருக்கு இல்ல இந்த உதவிகள் இருக்கிறது எப்படின்னா ஒரு வலியவன் இருக்கிறான் அதாவது எப்படி இன்னும் புரிகிற மாதிரி சொல்றோம்னா இல்லாத ஒருத்தன் இருக்கிறான்ப்பா இருக்கிறவன் ஒருத்தன் இருக்கிறான் இருக்கிற ஒருத்தவன் இல்லாதவனுக்கு கொடுக்கறதையே பெருசா பேசிக்கிட்டான் அப்படின்னா இருக்கிறவன் கொடுக்கறதே பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லுவோம் இதுதான் அதோட இதுவே அதாவது நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படின்னா கனிமொழி அவர்களுக்கு நான் உதவி பண்றேன்றத நான் ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணி கனிமொழியோட விஷயத்த டீக்ரேட் பண்ணி என்னைய அப்கிரேட் பண்ணிக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா அது ரொம்ப கேவலமான செயல் அதை யாருமே செய்யக்கூடாது அது தான் இந்த விஷயத்தெல்லாம் கொண்டு வந்தாங்க நீ இப்போ உன் மனசார என்ன தோணுதோ செய் அப்படின்றத கொண்டு வந்தாங்க ஒரு காலத்துல பத்து மனுஷங்க வாழ்ந்தாங்கன்னா அதுல மூணு பேர் அப்படிதான் இருந்தாங்களே இன்னைக்கு ஆயிரம் பேர் வாழ்க்கிற வாழ்க்கையில கூட ஒருத்தர் கூட அப்படி இல்லை அப்படி நீங்க லட்சம் கோடினு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சதவீதம் மக்கள் கூட உண்மையாவே எல்லாரும் வாழணும்னு நினைக்கிற எண்ணத்தோட இல்லை நான் மட்டும் தான் வாழணுன்ற எண்ணத்தோட இருக்காங்க அப்ப இந்த எல்லாரும் வாழணுன்ற எண்ணம் உருவாகணும் அப்படின்னா அதற்குள்ள நிறைய பேர் வரணும் அப்படி வரணும்னா அப்ப அவங்க எல்லாருமே இந்த மாதிரி சமூக பயணங்கள் நடக்கக்கூடிய சமூக சேவைகள் நடக்கக்கூடிய இடத்துல சேரணும் அதற்கான தலைமை இப்ப கிடையாது இந்த சமூகத்தில் அந்த தளம் சுத்தமாக கிடையாது அதிகபட்சம் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான தளங்கள் தான் அதிகமாக வச்சிருக்குமே தவிர வேற எதுக்குமே நமக்கு கிடையாது அப்போ இந்த இடத்தான் பாலாமாரியா ஆட்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா விழிப்புணர்வுகளை உருவாக்குறாங்கன்னு நினைக்கிறேன் இந்த டைம்ல நீங்கள் இடது கை என்ன வலது கை என்ன எல்லா கைக்குமே தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை ஆனால் ஏதோ ஒரு கையில இதை பார்க்கக்கூடிய ஏதோ ஒரு மனுஷன் நானும் இந்த மாதிரி ஒன்று பண்ணா இன்னும் ஓப்பனாக சொல்லிட்டோம் பச்சையாக சொல்றேன் ஒரு காரணத்திற்காக தான் உள்ள வந்திருக்காங்கன்னு வச்சுப்போமே ஆனா அதனால யாரோ ஒருத்தவங்க சாப்பிடறானா இருந்துட்டு போட்டோம்னு நினைக்கிறேன் அப்படியே என்னோட பார்வை எல்லாரோட பார்வை எப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது ஆனா அதை இன்னும் ஆர்கனைஸ்டா பண்ணா கே பாலா மாதிரி ஒரு மனிதர் சிறந்து விளங்குறதுல வேற யாராலயும் தவிர்க்கவும் முடியாது அந்த ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சருக்குள்ள மாறணும் அது அடாப்ஷன்ன்றது அது அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் இல்ல இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க இப்போ நீங்க இப்போ நீங்க எக்காரணத்துக்கு கொண்டு நீங்க எவ்வளவு பேரை நீங்க இந்த எடுத்துட்டு வந்தாலும் அகரமோடையும் சூர்யா அவர்களோடையும் இத ஒப்பிட முடியாது முடியாது ஸ்ட்ரக்சர் வந்தோம் பண்ணோம் செஞ்சோம் கிடையாது அவங்க நல்லபடியா வந்து அவங்க அடுத்த லெவலுக்கு போய் அவங்களா ஜெயிச்சு அவங்களே அவங்கள பாத்துக்கிற வரைக்கும் அவங்களோட பயணிக்கிறது இருக்குல்ல அதுவும் போறப்போக்களை செய்யறதுக்கு ஒரு நிறைய வித்தியாசம் ஆனா இந்த உலகத்துல ரெண்டுமே தேவைப்படும் ஆர்கனைஸ்டாக பண்றவமும் தேவைப்படுது இந்த பக்கமும் தேவைப்படும் சரி இப்ப நீங்க சமூக செயற்பாட்டாளராக இருந்திருக்கீங்க உதவி தேவை அப்படின்னும் போது பல மக்களுக்கு உதவி பண்ணிருக்கீங்க உங்களை செலிபிரிட்டிஸோ இல்ல பாலா உட்பட சிலரோ அப்ரோச் வந்து தமிழ் திரையுலகத்துல நீங்க இதுல விட்டுருங்க தமிழ் திரையுலகத்துல இருக்கக்கூடிய பல பேர் வந்து சமூக பணி பணிப்படம்னு நம்மளோட தான் சேர்ந்து பயணிக்கிறாங்க நம்மளுடைய அமைப்புல ஒரு பதினோராம் வாலண்டியர்ஸ் இருக்காங்க ரெண்டாயிரத்தி முன்னூறு என்ஜிஓஸ நம்ம ஹேண்டில் பண்றோம் தமிழ்நாடு வாலண்டியர்ஸ் தான் தமிழ்நாடோட அனைத்து டிசாஸ்டர் பாக்குறது அப்புறம் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்கான சர்வீசஸ் பாக்கிறது அப்புறம் எஜுகேஷன் அளவெட்ட பார்க்குறது ட்ரைபல் வெல்ஃபேர் பார்க்குறது பிளட் டொனேஷன் பார்க்கறது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஒரு பதிவு ஒரு இருபத்தி மூணு முக்கிய அம்சங்கள் சார்ந்து அதில் யார் என்ன அவங்கள ட்ரைனிங் இப்போ எப்படி நீங்கள் ஒரு நடிகர் ஆகணும்னா சும்மா இப்போ நீங்க இந்த வாட்டர்மெலான் சார் மாதிரி அடே நான் நடிகைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்காமல் ஒரு பயிற்சி பட்டறைக்கு போய் தன்னை தயார்படுத்தி தன்னை நடிகராக மெருகேத்தி அதற்கப்புறம் நடிகராக ஜொலிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல அதுக்கும் நார்மலா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இப்ப சோசியல் ஆக்டிவிஸ்டா ஆகிறதுக்கும் பயிற்சிகள் இருக்கு நிறைய பயிற்சிகள் இருக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கு பயிற்சிகளை விட அனுபவங்கள் இருக்கு இப்ப நீங்க என்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த கோவிட்ல நடந்த ஒரு இன்சிடண்ட சொல்றேன் நிறைய பேர் வந்து எங்களுக்கு கால் பண்ணுவாங்க ஐயா பசிக்குதுயா எங்களால முடியலையா வீட்டுல குழந்தை இருக்கு சோறு இல்ல கோவிட்னால வாங்க முடியல அப்படின்னு கூப்பிட்டுருப்பாங்க அப்ப நான் என்ன பண்ணுவேன் அரிசி பருப்பு எல்லாத்தையும் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு நான் போவேன் போனேன் அப்படின்னா இப்ப எல்லாரும் என்ன பண்ணுவாங்க இப்ப நீங்க போறீங்க என்ன பண்ணுவீங்க கொடுத்து ஒரு போட்டோ எடுப்பீங்களா அடுத்து ஒரு பண்ணிட்டு ஒரு லிஸ்ட் எடுப்பீங்களா வந்துருவீங்க ஆனா நான் அப்படி பண்ண மாட்டேன் போன உடனே இறக்கிட்டு ஆமா உங்க வீட்டுக்குள்ள வரலாமா ஒரு வாய் தண்ணி வேணும்னு கேப்பேன் நான் தண்ணி வேணும்னான்னு கேப்பேன் உன்னே துவயத்துல வரணுவாங்க ஏன் வீட்டுக்குள்ள வந்தா தரமாட்டீங்களா அப்படின்னு கேப்பேன் வீட்டுக்குள்ள போயிடுவேன் போனதுக்கப்புறமா அவங்களோட பேசுவேன் அப்படியே பேசிக்கிட்டு இதுதான் உங்களோட இங்கே தான் நீங்க தங்குறீங்களா பசங்க என்ன பண்ணாங்க அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே கிச்சன் போயிடுவேன் கிச்சன் போகும்போது அப்படியே நோட் பண்ணுவேன் அவங்க வீட்டில் என்னென்ன பொருள் இருக்குன்றதை பார்ப்பேன் காலையில என்ன சொல்லியிருப்பாங்க ஐயா ஒரு அரிசி கூட ஒரு படி இல்லை வீட்டில் கஷ்டத்துல பட்டேன் ஆனால் எங்ககிட்ட வந்து நீங்க வந்து கொடுத்தீங்கன்னா நாங்க ரெண்டு வேளை பட்டியா இருந்தோம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் அப்படியே போயிட்டு பார்க்கும்போது கிச்சன்ல இருக்கும் ஒரே வந்தால் சொல்லுவேன் வெளியில வருவேன் வெளியில வந்ததுக்கப்புறமா அப்புறமா இது உங்களுக்கான வாங்கிட்டு வந்த பொருள் தான் இன்னைக்கு கடவுள் உங்களுக்கு கொடுக்கணும்னு வச்சிருக்கிறாரு இது உங்களுக்கு தான் கொடுக்க போற வச்சுக்கோங்க ஆனா ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்றேன் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருளே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வரும் நீங்க பசின்னு சொல்லி ஒரு பொய் சொல்லி கேட்டீங்களா அது ரொம்ப பெரிய தப்பு இனிமே தயவுசெய்து அதை தப்பை பண்ணாதீங்க இன்னொன்னு உண்மையிலேயே ரெண்டு வேலை சாப்பிடாம பட்டினிய எத்தனையோ குடும்பம் இருக்குமா அந்த உணவு தான் நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு கொடுத்துட்டு வந்துடும் உடனே அவங்களே என்னை கூப்பிடுவாங்க கூப்பிட்டு ஐயா மன்னிச்சிருங்க தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு நிறைய பேர் ரியலைஸ் பண்ணிருக்காங்க நான் பாத்து பத்துல எட்டு ஏழு பேர் ரியலைஸ் பண்ணிருக்காங்க தப்புன்னு இருப்பாங்க நான் சொல்லுவேன் தப்பெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அது எல்லாரும் பண்றதா அது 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 புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே பெரிய விஷயம் தான் அப்படின்னா இல்லைங்க இப்போ என்கிட்ட இது இருக்கு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிடுங்க இல்லாதவங்க யாருக்காவது கொடுத்துருங்க நான் அடுத்த வாட்டி இல்லைன்னா நான் உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன் உங்க பொருளே ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு மூணு நாள் கழிச்சு நான் ஃபாலோ பண்றேன் இல்லைனா சொல்லுங்க நான் திருப்பி என்ன தரேன் அப்படினா சரிங்க அப்படின்வாங்க நான் சொல்றேன் இவ திருப்பி இந்த பொருளை எடுத்துகிட்டு போனா எனக்கு கஷ்டம் உங்களுக்கு தெரிஞ்சு உங்க ஊர்லயே யாராவது இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க இருந்தாங்கன்னா சொல்லுங்கன்னு அவங்களே போய் உண்மையான கஷ்டப்படுறவங்களை கண்டுபிடிச்சுக்கு சொல்லுவாங்க உடனே அந்த பொருள் அந்த வீட்டுக்கு போய் சேரும் அவங்க என் வாலண்டியர் ஆகிடுவாங்க நான் ஒரு மூணு நாள் கழிச்சு ஃபாலோ பண்ணுவேன் உங்களுக்கு அரிசி அன்னைக்கு பார்த்தபோது இருந்துச்சு மூணு நாள் காலியாக இருக்குமே என்ன ஆச்சுன்னா ரேஷன் ஷாப்ல இருந்து அரிசி வந்துச்சு எனக்கு அது ஒரு பத்து நாள் ஓடும் பிரச்சனை இல்லை அப்படிங்குவாங்க நான் ஜெயிக்கிறதே பொருட்கள் கொடுக்கறதுல இல்ல அந்த மனுஷங்களோட மனசை மாத்தி அவர்களையே அவர்களுடைய வாழ்க்கையில பயணிக்க வைக்கிறது தான் இன்னி கூட ஒரு கிட்ட பேசிகிட்டு இருந்தேன் பெருங்கலத்தூரில் ஒரு அம்மா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷத்தில் கோவிட் வரதுக்கு முன்னாடியிலேருந்து கொஞ்சம் பழக்கம் கோவிட் வந்திருந்தப்போ அவங்க ஹஸ்பண்ட் டிபி எல்லாம் அஃபெக்ட் ஆகிருந்தாங்க ரெண்டு பொம்பளை பசங்க ரொம்ப மோசமான சூழ்நிலை வீட்டு வாடகையே கட்ட முடியாத சூழ்நிலை அவர் வந்து டிவியில் ஃபுல்லாக அஃபெக்ட் ஆகி பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லைன்னா அவர் வந்து மூச்சு அதிகமாக வாங்கி இறந்து போயிடுவார் ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் எப்படி இருக்கும்னு பாருங்க ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள் அப்போ அவங்க ஒய்ஃப் வந்து அவர் கூடவே இருக்கணும் அப்போ வேலைக்கு போக முடியாது அப்போ யார் சம்பாதிப்பா பணம் கிடையாது நல்லா வாழ்ந்து நல்லா சம்பாதிச்சு திருப்பூரில் வேலை பார்த்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு சென்னைக்கு வந்து செட்டில் ஆகி எல்லாத்தையும் விற்றுட்டு இங்கே வந்து இப்போ இவர் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்லே கடைசியாக ஒரு சின்ன ஒரு டொக்கு வீட்டில் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா இதில் அவங்க வாழ்றாங்க இவங்களுக்கு கோவிடும் வேறு வருது இந்த பிரச்சனை இவ்வளோ விஷயம் அப்போ எங்கிட்ட அந்த கேஸஸ் வரும்போது நான் போய் பார்த்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணி அப்புறம் அவர் மருத்துவ சிகிச்சை கொடுத்து ஒன்றரை வருஷம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்து பத்து நிமிஷம் முடியாதவரை ஒரு மணி நேரம் கூட இல்லாமல் அவர் இருக்கிற மாதிரி அவரை நான் மாற்றுவேன் மாற்றி அவர் ரெஸ்ட் ரூம்க்குலாம் அவர் சொன்னார் முதல் முறை மாஸ்க் இல்லாமல் பாத்ரூம்ல போய் உட்கார வாழ்க்கை நீங்க கொடுத்துருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார் உங்களோட கல்யாணம் அவர் வந்து டைலராக இருந்தாரு அவர் சொன்னாரு சார் இன்னும் கொஞ்சம் நல்லா உக்காந்துச்சிட்டேன்னா உங்க கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு நான் தான் முதல் முதல்ல ட்ரெஸ்ஸு தச்சு உங்களுக்கு கொடுக்கணும் அதான் நீங்கள் போடணும் அப்படின்னாரு நான் அன்ஃபார்ச்சுனேட்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல வந்து அவர் இறந்துட்டார் செப்டம்பர் ஆறாம் தேதி இறந்து போயிட்டாரு இறந்தப்ப அவங்க அப்படியே தனியாகிட்டாங்க அவங்ககிட்ட ஒத்த ரூபாய் காசு கிடையாது நான் உங்க வேலைக்கு போகாதீங்க நான் பார்த்துக்கிட்டேன்ல உங்க ஃபேமிலியை நாங்க அடாப்ட் பண்ணிட்டோம் ஒண்ணுமே பண்ண முடியாம இருந்தது அப்ப நாங்க முடிவு பண்ணோம் நான் அதுக்கப்புறம் சொன்னேன் இனிமே அவர் மறைஞ்சிட்டாரு இப்ப நீங்க உங்க குடும்பத்தை பார்க்க வேண்டிய நினைப்பேன் யாரையும் நீங்க எதிர்பார்த்து நிக்காதீங்க நீங்கள் என்ன வேலை பண்ணுவோம் பசங்களை படிக்க வைக்கிறது அரசு பள்ளியில் இருக்குது அதை தாண்டி என்ன சப்போர்ட் பண்ணுவோம் நான் பண்ணுறேன் அப்படின்னு அதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சு இன்றைக்கி அந்த ரெண்டு பிள்ளைங்க ஒரு பின்னை வந்து செகண்ட் இயர் காலேஜ் வந்து பிரின்ஸ் காலேஜில் வந்து இருக்கு இன்னொரு பிள்ளை வந்து டுவெல்த்து முடிச்சிட்டு நீட் எக்ஸாமினேஷன் ட்ரை பண்ணி மார்க் சரியாக வரல அதனால் வந்து இப்போ வந்து ஐ டாக்டருக்காக படிச்சு அதுக்குள்ள சேருது ரெண்டாயிர லட்ச ரூபா ஃபீஸ் வருதுன்றாங்க எஜுகேஷன் லோன் போடுது அதுவே க்ளைம் ஆகுது அப்ரூவல் ஆகுது எஜுகேஷன் லோன் போய் அப்புறம் உள்ள போய் படிக்குது அவங்க அம்மா இப்போ ரெண்டு வீட்டுக்கு வீட்டு வேலை பாக்குறாங்க பதினோறாயிரம் ரூபா சம்பாதிக்கிறாங்க பெருசா ஆசைப்பு இல்லை இப்படியே வாழ்க்கை வாழ்றாங்க இதுதான் எங்களோட அச்சீவ்மெண்ட் அஞ்சு வருஷம் ஆச்சு நாளைக்கு வந்தா அவர் இறந்து வந்து நாலு வருஷம் கம்ப்ளீட் ஆகும் சார் ஆனா நீங்க இப்போ சொல்றீங்களே சார் இவ்வளோ பெரிய ஒரு ப்ராசஸ் நடக்குதுன்றது நீங்க இப்ப சொல்லும்போது தான் தெரியுது பட் நீங்க ஒரு ஃபோட்டோ போட்டோ ஒரு வீடியோ போட்டோ எதுவுமே வெளி காட்டிக்கலாம் ஆனால் இப்போ சும்மா ஒரு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தாலே அத வீடியோ போட்டு அதை ஒரு பெரிய தியாகம் பண்ண மாதிரி காமிச்சுக்கிறேன் இது நல்லதுன்னு நினைக்கிறீங்க அது ஒரு பிசினஸா தான் பார்க்குறேன் அது மிகப்பெரிய தவறும் கூட ஆனால் வந்து அதான் சொல்கிறேன் இல்லையா நான் எக்காரணத்து கொண்டாவது சமூக பணிக்குள்ள வந்து யாரோ ஒருத்தர் நல்லது தான் ஹாப்பின்னு நினைக்கிறேன் ஆனால் அதையே பிஸ்னஸாக மாற்றிட்டீங்கன்னா அதாவது இன்னொருத்தர் வறுமையில் இருக்கக்கூடியதை உங்களுடைய மிகப்பெரிய ஒரு உங்களுடைய ரீச்சபிலிட்டிக்காகவும் உங்களுக்கான வாழ்க்கைக்காகவும் மாற்றிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம் அது ரொம்ப பெரிய தவறானதாக இருக்கும் நான் அந்த மாதிரி நிறைய அனுபவிச்சிருக்கேன் இப்போ நான் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஒரு கூப்பிட்டு கேட்டார் நாங்கள் பண்ணணும்னாரு நாங்க வந்து தமிழ்நாட்டுல ஒரு நானூத்தி எண்பது வில்லேஜ் தத்தெடுத்து வச்சிருக்கோம் ஒரு நூத்தி நாற்பது டிரைபிள் வில்லேஜ் தத்தெடுத்து வச்சிருக்கோம் தினமும் ஒரு வேளை சாப்பாடு போட்டுட்டு இருக்கோம் ஃப்ரீயா டியூஷன் சென்டர் நூத்தி ஐம்பது இடத்துல ஃப்ரீ டியூஷன் சென்டர் நடக்குது பெரம்பலூர் பகுதியில வந்து சாய் கிருஷ்ணன் நம்ம டீம் மூலியமா வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு முதியோர்கள் முதியோர்கள்ல வீட்டுல யாருமே இல்லாம தனியா வாழ்வாங்கல்ல அவங்க எதுவும் எங்கேயும் போயிடக்கூடாது எதுவும் பண்ண முடியாது சமைக்க கூட முடியாதவங்களுக்கு இருக்கவங்களுக்கு டெய்லியும் சமைச்சு காலையில மத்தியானம் நைட் மூணு வேளை சாப்பாடு போயிட்டு இருக்கு இந்த மாதிரி எங்களோட பயணங்களில் பல வகையில் பல விஷயங்கள் இருக்காங்க ஆனால் நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கவே எங்களுக்கு விருப்பம் இல்லாததுக்கு காரணம் என்னன்னா எந்த ஊடகங்களும் பணம் இல்லாமல் எங்களை ப்ரொஜெக்ட் பண்ண விரும்பல அவங்களுக்கான ரீச்சபிலிட்டி இருந்தால் தான் எங்களை வந்து அவங்களை அப்ரோச் பண்ணுவாங்க இல்லைன்னா பண்ண மாட்டாங்க ஒரு வீடியோவுக்கு எங்களுக்கு இருந்து ஆயிரம் ரூபாய் கேட்பாங்க ஒரு பேப்பரில் போடணும்னா ஒரு ரூபாய் கேட்பாங்க ஒரு நியூஸில் போடணும்னா ஒரு ரூபாய் கேட்பாங்க இது சத்தியமான உண்மை இது எனக்கு தமிழ்நாட்டுல பதினோராயிரம் வாலண்டியர்ஸ் இருக்காங்க யாருமே அடையாளம் தெரியாதவங்க இப்போ நான் சொல்றது எல்லாருமே அடையாளம் தெரியாதவங்க அப்ப இந்த பதினோராயிரம் பேருமே தின சம்பாச்சு மாச வருமானமே பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே தாண்டாதோம் அவங்ககிட்ட போய் நீ வந்து ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து பிரபலப்படுத்திக்கா நாங்க என்னென்னா அதே ஆயிரம் ரூபாய் இருந்ததுன்னா ஒரு நூத்தி பேருக்கு வயிறார சோறு போடலாம் அப்படின்னு நாங்கள் யோசிப்போம் அரிசி மூட்டையை வாங்கி வச்சோம் அப்படின்னா பத்து நாளைக்கு சாப்பாடு சமைச்சு போடலாம்ல அப்படின்னு நினைக்கிறேன் என்னன்றதுனால இல்லை அப்போ இந்த மாதிரியான இன்ஃப்ளுயன்சஸஸஸஸஸாக இருக்கக்கூடியவர்கள் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க பண்ணுறது தான் தப்புன்னு சொல்லலை ஆனால் உண்மையிலேயே மனசார சமூகத்திற்காக ஏதாவது செய்யணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி அடையாளம் இல்லாத சமூக சேவைகளோட ஒரு நாள் பயணிக்கும் எவ்வளோ இன்ஃப்ளுயன்சஸை பார்க்குறேன் செலிபிரிட்டி கூட ஒரு நாள் பயணிக்கிறது செலிபிரிட்டி கூட ஒரு நாள் ஹோட்டலில் போய் சாப்பிட்றது செலிபிரிட்டியோட ஒரு நாள் இது பண்ணுறது எல்லாமே இந்த உலகத்தில் பிரபலமானவங்களோடையே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஆகாத மனிதர்கள் எப்படி உள்ளே வருவாங்க இன்னைக்கு வந்து ஏங்கோன்னு ஒருத்தன் ஒரு டைலாக் விட்டான்றதுக்காக ஒரு டிவி சேனலை வச்சு அவனை பிரபலப்படுத்துறீங்க இல்லையா ஒருத்தவங்க வந்து வாற்றுமேலான் ஸ்டார்னு ஒருத்தனை உருவாக்கியிருக்கீங்க இருக்கீங்க இதெல்லாம் யார் பண்றது என்ன தகுதிகள் இருக்கு என்ன விஷயங்கள் இருக்கு நீங்க பண்றீங்க என்ன நன்மைகளை செஞ்சு இந்த உலகத்துக்கு சாதிச்சிட்டாங்க கே பி வை பாலா அவர்கள் கூட இன்னைக்கு ரொம்ப நிறைய விஷயங்கள் பண்றாரு என்ன தெரியுமா அவரை தவறாக பயன்படுத்தக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இப்ப அவர் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன தெரியுமா இருக்கு அவர் வாங்கி வச்ச ஆம்புலன்ஸ் எதுவுமே ஓடலன்னு இருக்கு அந்த ஊர்களில் இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் எதுவுமே ஓடலை பழைய ஆம்புலன்ஸ் தான் வாங்கி கொடுத்தாரு அதுல வந்து இப்போ டிரைவரே கிடையாது அந்த ஆம்புலன்ஸ்க்கு இல்ல அதனால ஓடலன்னு இருக்கு அப்ரோச் பண்றவங்க அங்க இருக்கக்கூடிய ஒரு டீம்ல இருந்து பண்றாங்க இல்ல இவர் கண்டுபிடிச்சு போறாருன்னு வச்சுக்கோங்களேன் இவர் யாருக்கு கொடுக்குறாரு அது சரியான ரெக்கக்னைஸ்ட் டீம் கிட்ட அதை ஹேண்ட் ஓவர் பண்ணியிருந்தாங்கன்னா அது ப்ராப்பரா வழிநடத்துவாங்க அதுக்கு ஒரு ஆளை போட்டு அதை ட்ரெயின் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணி பண்ணுவாங்க இப்ப இவர் நல்லது செய்யணும்னு நினைச்சு செஞ்சுட்டாரு ஆனா அதை மிஸ்யூஸ் பண்றவங்க தப்பா மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ அதனால பேர் யாருக்கு போகும் இன்னைக்கு நீங்க வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு மேடையில போய் நல்லா பண்ண முடியும்னு இருந்தவரு இன்னைக்கு அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்தா கூட ஒரு மேடையில வந்து வர்றதுக்கு வந்து டேட்டு கிடைக்காதுன்ற அளவுக்கு பாலாவோட வாழ்க்கை மாறி இருக்குன்னா அது சமூகத்திற்காக பாலா அர்ப்பணித்த நிறைய நல்ல நற்செயல்கள் தான் ஒரு ஜென்ரலைஸ்ட் ஆடியன்ஸை புடிச்சு வச்சிருக்குதான் அப்ப அந்த ஜென்ரலைஸ்ட் ஆடியன்ஸை நீங்க இந்த மாதிரி உருவாகிறதுக்கு ஒரு ஒரு இப்படி பண்ண முடியும்னா இன்னைக்கு எல்லா சினிமா காரர்களும் இதை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு பண்ணணும் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க இன்னைக்கு எல்லா விமர்சனங்களும் வைக்கக்கூடிய பாலாவுக்கு முன்னாடி எத்தனையோ சினிமா பிரபலங்கள் வந்தார்கள் போனவர்கள் எத்தனை பேர் ஏதாவது உண்ணாவது செஞ்சிருக்காங்க விவேக் அவர்களை தவிர வேற யாருமே மனசார செஞ்சது அவரோட அவர் எங்களோட பயணிச்சிருக்காரு அவரை கூட அவரு கூட எங்க எங்களோட தான் பயணிச்சிருக்கார் அதிகபட்ச பேர் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் இப்போ அறந்தாங்கி நிஷா எடுத்துக்கோங்க நிஷா வந்து ஷீ இஸ் அ வெரி ஜென்யூன் பர்சன் இப்போ ரீசெண்ட்லி வந்து காட் அ கால் ஓகேவா காட் அ கால் ஃப்ரம் ஒன் ஆஃப் மை வாலண்டியர் அண்ட் இந்த வாலண்டியர் சைடு இந்த மாதிரி அக்கா எனக்கு எல்லா செலிபிரிட்டிக்கும் கால் பண்ணேன் எல்லா செலிபிரிட்டிக்கும் கால் பண்ணேன் உதவி பண்ணுற எல்லா செலிபிரிட்டிக்கும் கால் பண்ணேன் உங்களுக்கும் கூப்பிட்டுருக்கேன் எனக்கு ஒரு உதவி வேணும் என்ன வேணும்பா கிட்னி வந்து ரெண்டு கிட்னியும் பாதிக்கப்பட்டிருக்கிறது வந்து அம்மா டோனர் இருக்காங்க அந்த கிட்னி மாத்தணும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனால் கண்டுக்க மாட்டுறாங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் பண்ணுன்றாங்க இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் மூலிமா பணம் வந்து போடுறதுக்கு பண்ணோம் மொத்தமாகவே ஐநூறுரூவா தான் வந்துச்சு ஸோ இதுக்கு நீங்கள் எதாவது கொஞ்சம் பேசி போட்டிங்கன்னா இருக்கும் அப்படின்னு அவன் கேட்டிருக்காங்க யாருக்குப்பா எந்த யாருக்கு வேணும் எந்த குழந்தைக்கு வேணும்னா வாலண்டியருக்கு இருக்குதா எந்த நான் தான் காதுன்னு அந்த பையன் பேசியிருக்கான் அவனுக்கு தேவைன்றதை அவனே பேசுறான் உடனே அவங்க நிஷாக்கா சொல்லியிருக்காங்க இந்த தகவல் வந்து ஹரிக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்போ வரைக்கும் அவனுக்கு நம்மளை பத்தி நம்ம தான் இருந்திருக்கான் அவன் என்னைய கூட அப்ரோஸ் பண்ண நினைக்கலாம் அங்க பண்ணணும்னு நினைக்கிறான் ஏன்னா ஒரு இன்ஃபுளுன்சர்ஸா என்ன வேணா பண்ண முடியும் உடனே ஹரி வந்து சரியான தகவல்னு சொல்லிட்டான்னா நான் என்ன வேணா சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு அவன் பையன் சொல்லியிருக்கேன் அந்த பையன் உடனே எனக்கு கால் அடிச்சு இந்த மாதிரி அண்ணன் நான் இது மாதிரி அவங்க கிட்ட பேசினேன் தான் முன்னாடி பேசிட்டு அவங்ககிட்ட பேசினேன் இந்த மாதிரி உங்களோட பேசிட்டு சொல்றேன்னு சொல்லி சொன்னாங்கண்ணே அது நீ சரியான தகவல் தானன்றத என்னைய சொல்ல சொல்லி சொன்னாங்கன்னா கொஞ்சம் ஒரு வார்த்தை அவங்க கிட்ட சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னா இப்போ என்கிட்ட வந்த உடனே நான் நிஷாக்கா மாதிரி பேச மாட்டேன் நிஷாக்காவை பொறுத்த வரைக்கும் இவர் சரியானவனான்றத கண்டுபிடிக்கிறதுக்கு சரியான ஒருத்தர் ஏன்னா இது சமூகம் சார்ந்து தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு சர்வீஸ் பண்ணனாலோ வாலண்டியர் என்கேஜ்மெண்ட் பண்ணாலோ கவர்மெண்ட் ப்ரோக்ராம் இனிஷியேட் பண்ணாலும் ஏதா இருந்தாலும் நம்ம கிட்டதான் முதல்ல வரும் ஆனா நீங்க வந்து நம்ம கிட்ட வரும்போது நம்ம சரியானவங்களை பார்த்தா உள்ள வச்சுப்போ மத்தவங்க தூக்கி போடுறோம் ஓபன் பண்ணி வெளிச்சு போட்டு காட்டுறோம் இப்போ இந்த பையன் கூட பேசி எனக்கு தெரிஞ்சு போன வாரம் வெள்ளிக்கிழமை பேசலாமா இன்னைக்கு என்ன ஆகுது இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை செப்டம்பர் அஞ்சு ஆயிடுச்சு போன வாரம் வெள்ளிக்கிழமை பேசினா அந்த பையன் கிட்ட ஒன்று கேட்டேன் நீ ஏன் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் பண்ணுமா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பண்ணலாமே அப்படின்னு கேட்டேன் இல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ரெஸ்பான்ஸ் நான் உனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண வைக்கிறேன் நீ பண்ணிக்கோ இல்ல அவங்க ட்ரீட்மெண்ட் கேர் சரியா கொடுக்க மாட்டாங்க தான் கஷ்டமா இருக்கு ரெண்டு நல்லா தெரிஞ்சுக்கோ அரசு மருத்துவமனையில நீ சொல்ற மாதிரி கேரு அப்படியே உன்னை வந்து அன்பா பாக்குறது பேசுறதெல்லாம் பண்ண மாட்டாங்க தான் ஆனா ஐசியு எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்ல பண்ற எந்த கேருமே கவர்மெண்ட்ல கொடுக்கறதை விட தாண்டி ஒரு பெருசிய பெஸ்ட்டு வேற எதுவுமே இருக்காது நீ அந்த மினிஷியலாக அதிகமா செலவாகக்கூடிய விதத்தை விதை பண்ணிட்டு போஸ்ட் கேர்னு ஒண்ணு இருக்கு இல்லையா அதை வந்து நீ பிரைவேட்ல நீ எங்க நினைக்கிறியோ அங்க பாத்துக்கோப்ப உனக்கு பட்ஜெட்டும் கம்மியாகும் பெரிய உதவி தேவைப்படாது ஒருவேளை நம்ம ஃபண்ட் ரைஸ் பண்ணி பணம் கிடைக்கலாம் என்ன பண்ணுவேன் எல்லாமே கிடைக்கும்னு சொல்ல முடியாது முயற்சிதான் பண்ண முடியும் அப்படின்னோட ஒரு வாரம் ஆச்சு அந்த போய் இன்னும் பேசல இப்ப ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா இந்த பையன் உண்மையிலேயே ப்ராப்ளம் இருக்கு ஆனா பேசல காரணம் என்னன்னா நான் ரொம்ப ஓபனா பேசிட்டேன் அப்ப அவனுக்கு வந்து அது சரிப்பட்டு வரல இதுதான் இப்ப இவன் என்ன பண்ணுவான் பாலாவா அப்ரோச் பண்ணுவான் இன்ஃபுளுயன்சர்ஸ் அப்ரோச் பண்ணுவான் இப்ப நிஷா மாதிரி இல்லாத என்ன சொல்லுவாங்கன்னா அப்படியாப்பா உன எப்ப வீடியோ எடுக்க வரலாம்னு சொல்லு உனக்கு வீடியோ எடுக்கிற ஹாஸ்பிட்டல் போய் படுத்துக்கோ ட்ரீட்மெண்ட் வாங்குற மாதிரி சொல்லி அழுதுற மாதிரி ரெண்டு வார்த்தை பேசி கண்ணுல ஃபுல்லாக கண்ணீர் வரணும் உடனே நான் உதவி பண்ண கட்டி பிடிச்ச நீ வந்து நான் தான் ஹீரோன்னு நீ காட்டணும் அப்படி பண்றதுதான் உனக்கு பத்து லட்சம் பதினஞ்சு லட்ச ரூபா தரேன் சார் நிறைய இன்ஃபுயன்ஸ் கரெக்டா உண்மை இதுதான் நடக்குது இது நடக்கிறதுனால என்ன பிரச்சனைனா இப்ப பணம் இருக்கிறவனோ அல்லது நாலேஜ் இருக்கிறவனோ கான்டாக்ட் இருக்கிறவனோ இதை பண்ணிடுவான் ஏதோ ஒரு கிராமத்துல எதுவுமே இல்லாம அங்கேருந்து வரவங்க என்ன பண்ணுவாங்க இன்னைக்கு சமூகத்துல நிறைய விஷயத்த சொல்லி புரிய வைக்க முடியல திரு எந்த ஊரு திரு நம்ம விழுப்புரம் பக்கத்துல ஒரு ஒரு ஊருக்கு போயிருந்தேன் கள்ளக்குறிச்சிக்கும் விழுப்புரத்துக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு ஒரு ஊர் தான் அந்த ஒரு பொண்ணை பார்க்குறேன் அந்த பொண்ணு ஒன்பதாவதோ பத்தாவதோ படிக்கிறது ஒரு வீடியோவை பார்க்குறேன் அந்த வீடியோவில் ஒருத்தர் வந்து போடுறாரு இந்த மாதிரி இந்த பொண்ணு வந்து நடக்கவே முடியாது இந்த பொண்ணுக்கு வந்து நடக்கணும்னு ஆசை நல்லா படிக்கணும்னு ஆசை ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசை லேப்டாப்பும் இது உதவி பண்ணால் அந்த பொண்ணு நல்லா படிக்கும்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை நான் பார்க்குறேன் அது எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மில்லியன் பேர் பார்த்துருக்காங்க முப்பது லட்சம் பேர் நான் அந்த பொண்ணு உடனே நான் போய் அந்த பொண்ணு போய் பார்க்குறேன் அந்த பொண்ணு போய் பேசுகிறேன் அந்த பொண்ணு கிட்ட ஃபோனில் பேசுகிறேன் நான் என்ன உதவி பண்ண சொல்லுமா நீ இப்பெல்லாம் படிக்கிறேன் படிப்பதற்கு இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது இதெல்லாம் உருவாக்குறேன் இங்கேருந்தே பண்ணு அப்படின்னு சொல்கிறோம் ஆ சரி உங்களுக்கு லாரன்ஸ் சார் தெரியுமா சார் கேட்டாங்க நான் சொன்னேன் தெரியுமா இல்லை நீங்கள் அவரை ஒரு ஆடி பார்க்குறதுக்கு எனக்கு ஏற்பாடு பண்ண முடியுமா ஸோ இங்கே பிரச்சனையே என்னென்னா எனக்கு இது வேணுன்றது என் என் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு என்ன வேணுன்றது இல்லை என் வாழ்க்கையை அடையாளப்படுத்துறதுக்கு யார் வேணும் அவரை நான் பார்க்கணும் அவரோட நான் பேசணும் அவரோட என்னை பேச வைக்கணும் அவரோட நான் ஃபோட்டோ எடுக்கணும் அதுக்கு இது பண்ணுங்க அப்படின்னு உதவி செய்ய வரவங்களுடைய வேணும் அப்போ அவங்க அவங்க மைண்டு டிசைட் பண்ணிடுறாங்க நாம எதுக்காக உதவி கேட்கணுன்றதை டிசைட் பண்ணிடுறாங்க ஓப்பனாக சொல்கிறோமா ரொம்ப பிராங்கா சொல்கிறேன் உண்மையிலேயே கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் திறந்து கூட கேட்க மாட்டாங்க அப்படி வாயை திறந்து ஒருத்தவங்க கேட்குறாங்கன்னா கேட்டு கேட்டு பழகினவங்கன்னு அர்த்தம் கேட்டு கேட்டு பழகினவங்கன்னு அர்த்தம் அதனால தான் தவறான பீப்புள் எல்லாம் இன்னைக்கு மேடையேத்தி அலங்கரிக்கப்படுறாங்க அங்கீகரிக்கப்படுறாங்க சரியான மனிதர்கள் இன்னைக்கு வரைக்கும் புறந்தப்பட்டுட்ருக்கு உண்மை வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டு டீமோட சேர்ந்து டிராவல் பண்ணும்போது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் பயணிக்கலாம் நிஷா அவர்கள்லாம் வந்து விழுப்புரம்ல கூட வந்து வந்து அந்த உடஞ்சி போன வீடுல கால்வாசி தான் இருக்கும் வீட்டோட என்ட்ரன்ஸ் வந்து இவ்வளவுதான் இருக்கும் மூணு அடிதான் இருக்கும் அந்த மூணு அடிக்குள்ள குடிஞ்சு உள்ள போய் கீழே விழுந்து எந்திரிச்சு அதுக்கப்புறம் அந்த வீட்டோட இதெல்லாம் பார்த்து அன்றைக்கி நைட்டே உடனே வாங்கிட்டு வந்து வீடை கட்டி கொடுத்தோம் அது பேப்பர்ல நியூஸ்ல கூட போடல சம்டைம்ஸ் யாரோ ஒருத்தவங்க வீடியோ எடுத்து நெட்ல பப்ளிசிட்டி ஆகிறது ஒரு சில டைம் ரெண்டாவது அதுக்கு நம்ம அது நல்ல விஷயமும் கூட இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது என்ன பண்ணலாம்னா ஆப்போசிட் பீப்புள் இருக்கிற முகத்தை மாஸ்க் போட வைக்கலாம் ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் அடையாளப்படுத்த வைக்கலாம் ரெண்டாவது அஹ் அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட போட்டு ஒரு வீடியோ போட்டாங்கன்னா தயவு செய்து நம்பிடாது இன்ஃபுளுன்சர்ஸோ இல்ல யாரோ ஒருத்தவங்க என்னுடைய பாலா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு காசு கேட்டு வீடியோ போட்டு நான் பார்த்தது அவர் சம்பாதிச்சது வந்து அவர் குடுக்குறாரு நல்ல விஷயம் போட்டிருக்கா இருக்கா என்ன மாதிரி அக்கௌண்ட் இல்ல இல்ல காமனான ஜென்ரல் அக்கவுண்ட் இல்ல நீங்க அதை தானே சொல்ல வரேன் இப்ப பர்சனல் அக்கௌண்ட் மீன் பண்றதுக்கும் ஒரு ட்ரஸ்டோட அக்கௌண்ட் யூஸ் பண்றதுக்கும் அல்லது பெனிபிஷியோட டைரக்ட் அக்கௌண்ட் யூஸ் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு மூணுத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு யூஸ் பண்ணி தான் ரொம்ப அங்க போய் நம்ம கூடாது

அந்த என்ஜிஓ அக்கவுண்டில் பத்து ரூபா உள்ள கொடுத்தா கூட அந்த பத்து ரூபா யார்கிட்ட வந்திருக்கு அந்த பத்து ரூபா யாருக்கு செலவு பண்ணுன்ற கணக்க கவர்மெண்ட் கொடுத்தாணும் அது என்ஜிஓக்கு இருக்கக்கூடிய ரூல் இண்டிவிஜுவலுக்கு அந்த ரூல் கிடையாது அதனால இண்டிவிஜுவலா இருக்கக்கூடியவங்க அதை நிறைய பேர் பயன்படுத்திக்கிறாங்க அப்ப பத்து பேர் சேர்ந்து பத்தாயிரம் ரூபாய் அனுப்பிடுறீங்க அப்ப யார்கிட்ட இருந்து காசு வந்து எப்படி தெரியும் நார்த் மெட்ராஸ்ல ஒரு பொண்ணுமா அந்த பொண்ணு என்ன பண்ணுது ஒரு எஜுகேஷனோட சப்போர்ட்டுக்கு ஒரு ஏழாம் வகுப்பு படிக்கிறவங்க சென்னையில் இருக்கக்கூடிய ஸ்கூலோட ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பில்லை கையில் எடுத்து அதை ஒரு முப்பது பேருக்கு அனுப்புது முப்பது பேரில் ஒரு நாலு பேர் பணம் கொடுக்குறாங்க பன்னெண்டாயிரம் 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 கொடுக்குறாங்க அல்ல ஒருத்தர் சிஎம் யூத் அவாடி வேற பணம் கொடுத்தவர் இல்லையா இதெல்லாம் வாங்குது ஏன்னா பொண்ணு கேக்குது இல்ல இது பாருங்க அப்ப அப்போ வந்து வருது அப்படி உள்ள வர பணத்தை அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுது மிஸ்யூஸ் பண்ணுது மிஸ்யூஸ் பண்ணி அந்த பொண்ணு வந்து அந்த எல்லா காசையும் காலி பண்ணி ஒரே ரிசிப்டா நாலு பேருக்கும் கொடுக்குது அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அந்த பொண்ணுக்கு இது பண்ணி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அதுக்கப்புறம் எல்லா போராட்டமும் பண்ணி அந்த பொண்ணு நம்ம இது பண்றோம் அப்புறம் வந்து அவர் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டார் கேட்டா வந்து பெண் பாவம் சும்மா விடாதுன்னு எங்க அம்மா சொல்றாங்கன்ட்டு சோ இன்னைக்கு நீங்கள் நம்ம ஒவ்வொரு இடத்துலயும் பண்ற சோம்பேறித்தனம் தான் இது சார் பிச்சை கேக்குறாங்கன்னா ஏன் ஒருத்தன் பிச்சை போறோம்னா வந்தா இந்த உலகத்திலேயே ரொம்ப கேவலமான நான் சொல்லுவேன் அதுக்கு பதில் ரெண்டே செகண்ட் சாப்பிட்டீங்களா இல்லையா ஏன் பிச்சை எடுக்கிறீங்க ஒண்ணு வேலை வாங்கி தரேன் இல்லையா சாப்பாடு வாங்கி தரேன் எது வேணும்னு கேட்டு அதை மட்டும் ஃபுல்ஃபில் பண்ணீங்கன்னா அவங்க யாசகம் வாங்கணும்னு ரோட்டுக்கு வரணும்னு அவசியம் இல்லை அவங்க ரோட்டுக்கு வந்து காசு வாங்கி வாங்கி பழக்கப்பட்டதுனாலதான் திருப்பி திருப்பி காசு கேட்டுட்டு இருக்காங்க அதே மாதிரிதான் ஒரே வீடியோல இப்ப ரீசெண்டா ஒரு வீடியோ வந்திருக்கோம் அதுல ஒரு ரெண்டு பசங்க வந்திருப்பாங்க அவங்க ஃபர்ஸ்ட் ஆட்டோ வாங்கினாங்க அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வண்டி வாங்கினாங்க அப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப ஒரு பெரிய டிவி சேனல்ல வந்து மேல போய் வீடு வாங்கி கேட்டு வாங்கிறாங்க ஒரே ஆள் தான் எல்லாத்தையும் வாங்குறாங்க தனக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை பயன்படுத்தி உலகத்துல எப்படி ஒன்னா இருக்கேன் இன்னைக்கு அந்த அம்மா என்கிட்ட பேசுறாங்க பெருங்கலூர்ல நான் பாத்துட்டு அம்மா சார் உங்களை நான் சந்திச்சப்ப என்னைக்கு நீங்க அந்த கான்ஃபிரெண்ட் கொடுத்தீங்களோ அதையே கேட்டு கான்ஃபிரண்ட் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் நீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கிட்டேன் உங்ககிட்ட பேசினா பொய் பேசக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டே பொய் பேசுறேன் இங்க வரைக்கும் நான் நல்லா இருக்கேன் என்ன பொய் பேசின எல்லாரையும் தூக்கி போட்டுருக்கேன் எனக்கு வந்து திருவாரூர்ல ஒரு இதேதான் நடந்தது திருவாரூர்ல ஒருத்தர் வந்து மாற்றுத்திறனாளியை ரெஸ்கியூ பண்ணி எல்லா சப்போர்ட்டும் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து தொடர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் எல்லா உதவி செய்றேன் வீடு கட்டி கொடுக்குறாங்க கவர்மெண்ட் என் வீடியோவை பார்த்து அவரு எனக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க சொல்லல சொல்லாம தார்பாய் வேணும் அதை வேணும்னு கேட்டி ஏமாத்தினார் மினிஸ்டர் எனக்கு கூப்பிட்டு சொல்றாரு நான் தான் வீடு கட்டி கொடுத்தேன்ட்டு போட்டோ அனுப்புறாரு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் எந்த சப்போர்ட்டும் பண்ணுறது இந்த மாதிரி பல பேர் இருக்காங்கம்மா இது வந்து ஒரு பெரிய விஷயம் சர்வீஸ் அப்படின்றது நம்ம நினைக்கிற மாதிரி எடுத்தவங்க போறது போகிறதில்லை அது ஒரு புரலாண்டா பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் ஸோ பாலா அவர்கள் மாதிரியான ஒரு வெளிச்சம் கிடைத்த ஒரு மனிதர்கள் எல்லாருக்கும்லாம் கிடைச்சிடுறது இல்லமா மிகப்பெரிய வெளிச்சம் கிடைச்ச ஒரு மனிதர் நிறைய பேர் இருக்காங்க இந்த மாதிரி வெளிச்சம் கிடைச்ச இன்ஃப்ளூயன்சஸ் இவங்கெல்லாம் கொஞ்சம் சரியான பாதைகள் வந்து தொண்டு நிறுவனங்கள் சார்ந்து சமூகம் சார்ந்து பயணிக்கிறவங்களோட கைக்கோத்து ஒரு நாள் வேலை பார்த்தாலும் உண்மையிலேயே இந்த உலகத்தில் இந்த உலகம் ரொம்ப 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 அழகான ஒரு உலகமாக மாறும் நிறைய இல்லாதவர்களுக்கு அது போய் சேரும் நிறைய விஷயங்களை மாற்றி அமைக்கும் நிச்சயமா சார் சிறப்பா சொன்னீங்க தொடர்ந்து பேசலாம் சார் நன்றி குலோப் ஜாமன் ஒன்று வாங்கினால் ஒன்று